எனக்கு தெரியாதா? என்ன போல இப்படி வழுக்கையாயிருச்சு பாரு. நம்மளே ஒரு என்னடான்னு ஒரு இதா இருப்போம், பார்க்கிறவங்களும் அப்படியே பேசுறது. உண்மையிலேயே தொப்பை இருக்குன்னு வருத்தப்படாங்க, பெருமைப்படுங்க. ஏன்னா பாசிட்டிவ் அப்புறம் எப்படி நெகட்டிவ் அப்புறம் பாசிட்டிவா மாத்தணும்னா வாழ்க்கை சந்தோஷம். தொப்பை இருக்குன்னு வருத்தப்படாங்க. ஏன்னா போட்டோ எடுக்கும் போது வகுற உள்ள எடுப்போம், பின்னாடி கொஞ்சம் என்ன முது இங்க வருதுன்னே சில நேரம். அதனாலதான் ஆப்சைஸ் போட்டோ எடுக்க சொல்லுவாங்க, பாத்திருக்கீங்களா? தும்ப தெரியக்கூடாதுன்னு இருக்காங்க. ஆனா பெருமைப்படுங்க. ஏன் தொப்பை இருந்தா சந்தோஷம்னா, குப்புறக்க விழுந்தீங்கன்னா மூக்குல இடிக்காது, அரை அடி கேப்பு கொடுக்கு தரைக்கு. அது சிலர் பாருங்க, வாயை திறந்தாலும் நெகட்டிவ் தான். நான் அப்படிலாம் கல்யாணம் வச்சிருக்கேன் 25. அப்படியா? எந்த மண்டபத்துல? நம்ம முனீஸ்வர் அந்த மண்டபத்துல கல்யாணம் பண்ண பூரா விளங்காம போயிட்டாங்க. அங்கேயே போய் பண்ற எடுத்தோடனே பத்திரிக்கை கொடுக்குற அன்னைக்கு இவன் கூட பழகலாமா சார்? வீடு கட்டிட்டேன், கிரகப்பிரவேசம் வந்துருங்க. அப்படியா? எங்க வீடு? என்ன சிமெண்ட்? அந்த சிமெண்ட்ல கட்டுதானே ஆறுமுக வீடு இடிஞ்சு விழுந்தது. ஒரு இடத்துல கருத்து அப்படின்னு நிறுத்து அப்படின்றார் ஒரு ஆள். இன்ன வரைக்கும் ஆரம்பிக்கல. இதுதான் அழகு. இந்த வாஷ் பேசன் பக்கத்துல ஒரு டேபிள் போட்டிருப்பாங்க, அதுல உட்காந்து யாரும் சாப்பிடாங்க. ஏன்னா உங்களை தாண்டி கை கழுவ போறவன் சில கை கழுவான், சிலர் முகம் கழுவான், சிலர் கொட்டலை வெளியெடுத்து அலசுவாங்க. பூ அப்படின்னா கருவேப்பிலை தெரிச்சு நம்ம தட்டுல வந்து விழும். பார்த்தீங்களா? ஏன்னா இதெல்லாம் ஒரு சின்ன டிப்ஸ் மாதிரி உங்களுக்கு யூஸ் ஆகும் எப்பயாவது. அதே போல பஸ்ஸில் போறப்ப தயவுசெய்து 3 பேர் உட்கார வச்சுட்டு நடுவுல சிக்கிறாங்க. இந்த சைடில் இருக்கிற ரெண்டு பேரும் நம்மளை கொண்டு கொலை அத்திட்டான்னு வச்சுக்கோங்க. அதுவும் சென்னைக்கெல்லாம் போனால் அவ்வளோதான், உடனே ஐசியூல போய் படுக்க வேண்டியதான். பஸ் கிளம்புதான் அந்த 2 பேரும் பாருங்களேன், சிரிச்ச மாணிக்கிட்டான் சைடில் 2 கிலோமீட்டர் இருக்கும், தொப்புன்னு தோல்பட்டில் செஞ்சுருவாங்க. கொரட்டை ஓடுவான், சொல்ல ஓடுவான், நம்ம போன எடுத்தே பேசுவாங்க, அலோன்வான், புறாது ஏன் போன்றா, அசைஞ்சா திட்டுவான், என்ன அசைகிற அப்படின்னா. அப்ப என்ன நேந்தா விட்டுக்கு உனக்கு? நல்லா திருச்சி வரைக்கும் 2 பேரும் தாங்கிட்டே வந்தேன். ரொம்ப தாகமா இருக்குன்னு வாட்டர் பாட்டில் எடுத்து குடிக்க முடியல, பஸ் இப்படின்னு குளிச்சு அரை லிட்டர் குடிச்சிட்டேன். அரை லிட்டர் குடிச்சிட்டு சுடுதண்ணி இல்லையா அப்படின்னா. இதெல்லாம் எதுக்குன்னா நிறைய